இன்றைக்கி பௌர்ணமி. ஸோ திருப்பரங்குன்றம் மலைக்கு நாங்கள் கிரிவலம் போயிட்டோம். கிரிவலம்னா என்னன்னு தெரியுமா? கிரினா மலை, வலம்னா வலம் வருதல். ஸோ வந்து பௌர்ணமி நாளையில் வந்து நம்ம கிரிவலம் வர்றது ரொம்ப நல்லதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. திருவண்ணாமலையில் வந்து கிரிவலம் வர்றது தான் உங்களுக்கு தெரியும். பட் வந்து திருப்பரங்குன்றம் மலையில் வலம் வர்றது ரொம்ப ஃபேமஸ் தான். ஏன் வந்து திருப்பரங்குன்றம் மலையில் வலம் வர்றது ஃபேமஸ்ன்னு சொல்கிறேன்னா, அதுக்கு முன்னாடி நம்ம திருப்பரங்குன்றம் கோயிலில் போய் என்ன இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ திங்கட்கிழமை நம்ம thiruparakundaram கோயிலில் கும்பாபிஷேகம் நடைபெறுது. ஸோ வந்து thiruparakundaram கோயில் வந்து ரொம்ப கூட்டமாக தான் இருந்துச்சு கிரிவலம் அன்னைக்கும். நாங்கள் வந்து உள்ளே போய் பார்க்கும்போது அங்கே வந்து அந்த கோயில் யானை வந்து நின்றுருந்துச்சு. ஸோ வந்து நம்ம கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த வழியாக தான் நம்ம போகிறோம். இங்கே வந்து நிறைய சிலைகள் இருந்துச்சு. திங்கட்கிழமை கும்பாபிஷேகம் நடக்கிறதுனால கோயிலுக்குள்ளே எங்களால் அலோவ் பண்ணலை. இது வந்து பத்திரகாளி, பார்க்கறதுக்கே ரொம்ப ஆக்ரோஷமாக இருப்பாங்க. இதை பத்திரகாளியை வந்து நம்ம கும்பிட்டா நம்ம மனசில் நினைக்கிறதா நடக்கும்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து கோயில் யானை, பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு. திருவண்ணாமலை வந்து பெரிய மலை, அது வந்து கிரிவலம் போகிறோம். ஏன் வந்து murugan கோயிலையே வந்து நம்ம கிரிவலம் போகிறோம்னு சொல்லி நான் சொல்கிறேன். thiruparakundaram மலை முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் ஒன்றுன்னு சொல்லுவாங்க. மேலும் இது சிவபெருமானால் ஆசீர்வதிக்கப்பட்ட மலைன்னு சொல்லி சொல்லுவாங்க. அது மட்டும் கிடையாது, இந்த மலையை சுற்றி வருவதால் நம்மளுடைய புனிதமான செயலாக கருதப்படுகிறது. அது மட்டும் இல்லை, அந்த thiruparakundaram மலையை பார்க்கறதுக்கு வந்து சிவலிங்க வடிவில் இருக்கு. ஸோ வந்து நம்ம thiruparakundaram மலையை சுற்றி வர்றது நம்ம திருவண்ணாமலையை சுற்றி வர்றதுக்கு சமம். அது மட்டும் இல்லை, நம்ம கிரிவலம் வரும்போது பக்தர்களுக்கு அங்கங்கே நிறையா அன்னதானமும் கொடுப்பாங்க. அன்னதானத்தில் வந்து என்ன இருக்குன்னா நிறைய சாதங்கள் வந்து கொடுப்பாங்க. புளியோதரை கொடுப்பாங்க, தயிர் சாதம் கொடுப்பாங்க, அதே மாதிரி பொங்கல், இந்த மாதிரி நிறைய சாதங்கள் கொடுப்பாங்க. இதை வாங்கி சாப்பிட்றது வந்து கடவுள் கொடுத்த பிரசாதமாக சொல்லி நம்ம வந்து சாப்பிட்லாம். அது மட்டும் இல்லை, இதை சுற்றி வரும்போது நல்ல சின்ன சின்ன கோயில் நிறைய இருக்குது. இந்த கோயில் வந்து என்னன்னு பார்த்தா பத்திரகாளியம்மன் கோயில்.
இது நாகம்மா புற்று. நிறைய பேர் இதுக்கு வந்து வழிபாடு செஞ்சாங்க. இந்த டைம் கிரிவலத்துல வந்து நிறைய பேர் நடந்தாங்க. ஏன்னா திங்கட்கிழமை கும்பாபிஷேகம்னால எல்லாருமே நிறைய பேர் வந்திருந்தாங்க. நம்ம கிரிவலம் நடக்கும்போது இன்னொரு கோயில் இருந்துச்சு. என்ன கோயில்னா சிவபெருமான் கோயில். இந்த கோயிலில் வந்து கூட்டம் அதிகமாக இருக்கு. இந்த கோயில் நேம் வந்து பால் சுனை கந்த சிவபெருமான் கோயில். இந்த கோயில் வந்து சிறப்பு என்னன்னா, இங்க இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு பால், பன்னீர், இளநீர், விபூதி, பஞ்சாமிர்தம் போன்ற 16 வகையான பொருட்களை கொண்டு அபிஷேகம் செய்யப்படும். அது மட்டும் கிடையாது, பௌர்ணமி சிறப்பு பூஜைகள் வந்து நடைபெறும். இந்த டைம்ல வந்து சிவன் வந்து சர்வ அலங்காரத்தோட அழகா இருப்பாரு. மதுரையில இருக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த சிவன் கோயில்னு சொல்லி கேட்டா இதுவும் சொல்லுவாங்க. ஸோ வந்து நீங்க கிரிவலம் போகும்போது இந்த கோயிலுக்கு மறக்காம போய் இந்த சிவபெருமானோட அருளை வந்து நீங்க பெறணும் கட்டாயம். இந்த ஸ்டெப்ஸ்லாம் எங்க போகுதுன்னா, இங்க வந்து சப்த கன்னியர்கள் வந்து இருப்பாங்க. இந்த டைம் வந்து நம்ம போக முடியாது. பகல்ல போகும்போது இந்த கோயிலை வந்து பார்த்து உங்களுக்கு நான் சொல்றேன். அதுக்கப்புறம் கிரிவலம் நாங்கள் போய் இன்னொரு கோயில் பார்த்தோம். இது வந்து கணபதி கோயில். இங்க வந்து கும்பாபிஷேகம் நடைபெறுதுன்னு சொல்லி போட்டிருந்தாங்க. கணபதி பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருந்தாரு. அது மட்டும் கிடையாது, நைட் டைம்ல வந்து நடைபாதையில வந்து நிறைய பொருள் வந்து போட்டுருந்தாங்க. சின்ன பிள்ளைங்க விளையாடுற பொருள்ல இருந்து பெரிய ஆள் யூஸ் பண்ற பொருள் வரைக்கும் எல்லா விதமான பொருளும் போட்டிருந்தாங்க. இங்க பாருங்க, இந்த மாதிரி கீ செயின்ஸ் போட்டிருந்தாங்க. கீ செயின்ல பேர் எழுதி தர மாதிரி போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் நடந்து போனோம். நடந்து போகும்போது இது வந்து வாழைப்பழம் முதற்கொண்டு இங்க வந்து சேல்ஸ் பண்றாங்க. இங்க வந்து பூச்செடிகள் கூட வியாபாரம் பண்ணாங்க. அது மட்டும் கிடையாது, நமக்கு தேவையான பூச்செடி விதைகள் கூட இங்க நிறைய இருந்துச்சு. அதுக்கப்புறம் நடந்து வரும்போது இன்னொரு கோயில் இருந்துச்சு. இது கோயில் நேம் என்னன்னு பார்த்தா வீர ஆஞ்சநேயர் கோயில். ஸோ இந்த கோயிலையும் போயிட்டு சாமியை வந்து நல்லா வேண்டிக்கிட்டாச்சு. ஆஞ்சநேயர் வந்து நம்ம கேட்டதெல்லாம் கொடுப்பாரு. ஸோ அவரையும் வேண்டிக்கிட்டாச்சு. அப்படியே நடந்து நாங்கள் வந்து கோயிலுக்கு வந்து மெயினுக்கு வந்து சேர்ந்துட்டோம். இதே வந்து நம்ம கிரிவலம் வந்து பௌர்ணமியில் நடக்கணும்னா அந்த டைம்ல வந்து பௌர்ணமி நிலவு வந்து ரொம்ப பளிச்சுன்னு இருக்கும். அதே மாதிரி தெய்வத்தோட சக்தியை வந்து அதிகமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த நம்பிக்கையில தான் நம்ம பௌர்ணமி அன்னைக்கு வந்து கிரிவலம் வந்து நடக்கிறோம்.
வர திங்கட்கிழமை வந்து murugan கோயிலில் கும்பாபிஷேகம் நடக்கிறனால murugan கோயில் வந்து பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. லைட் செட்டிங் போட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த thiruparakundaram மலையை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா பகுதியிலும் வந்து லைட்ஸ் போட்டு பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு. திங்கட்கிழமை முடிஞ்சால் வந்து எல்லாரும் கும்பாபிஷேகத்துக்கு வாங்க, வந்து வந்து முருகனோட அருளை வந்து பெறுங்க. ஸோ வந்து கிரிவலத்தை முடிச்சு நாங்கள் கிளம்பிட்டோம். இன்னைக்கு ஃபுல்லாக வந்து நாங்கள் நிலாவை பார்க்கல. ஏன் வந்து பார்க்கலன்னா, மதுரையில் வந்து மேகக்கூட்டமாக இருந்தாலும் நிலா வந்து மேகக்கூட்டத்தில் மறைஞ்சு காணப்பட்டுச்சு. அது மட்டும் கிடையாது, இது வந்து கோயிலில் இருக்கக்கூடிய ஒரு குளம். இந்த குளம் வந்து நல்லா இல்லை, இப்போ வந்து நல்லா தூய்மைப்படுத்தி ரொம்ப அழகாக வச்சுருக்காங்க. இதையும் போய் நீங்கள் பாருங்கள்.